இது நம்ம ஊரு மாங்கா மாக்கான் கதை, ஒரு பொழுதுபோக்கு அறிவாளி கதை. கொட்டீஸ்வரன் என்கின்ற மாபெரும் அறிவுசார் நிகழ்ச்சி அது. 1 கோடி ரூபாய் பரிசு. கலந்து கொள்ள கிளம்பி விட்டான் மாங்கா மாக்கன். 1 கோடியை வெல்ல தயாராகிவிட்டான். கேள்விகளுக்கு தயாரானான். பதில் தெரியவில்லை என்றால் சாய்ஸிலே விடலாம், தொலைபேசியில் நண்பரிடம் தொடர்பு கொண்டு கேட்கலாம், 50-50 சாய்ஸ் எடுக்கலாம். இப்படி போன்ற ஒற்றை வாய்ப்புகளுடன் போட்டி ஆரம்பமானது. கேள்விகள் கேட்கப்பட்டன. கேள்வி எண் 1, 100 வருட போர் எவ்வளவு காலம் நடந்தது? 116, 99, 100, 150. யோசித்தான் மாங்கா மாக்கான். முதல் கேள்வியிலேயே மிரண்டு போனான். இது முதல் சுற்று என்பதால் சாய்ஸிலே விட்டுவிட்டான். கேள்வி நம்பர் 2, பனாமா தொப்பிகள் எந்த நாட்டில் தயாராகின்றன? Brazil, Chile, Panama, Ecuador. இந்த கேள்விக்கு இன்னும் யோசித்து சுருண்டு போனான் மாங்கா மாக்கான். தொலைபேசியை பயன்படுத்தி உற்ற நண்பனின் உதவியை நாட அவனோ பளிச்சென்று சிலி நாடு என்று சொல்லிக் கொடுத்து சொதப்பி விட்டான். அடுத்த கேள்விக்கே தயாரானான். கேள்வி நம்பர் 3, ரஷ்யர்கள் எந்த மாதத்தில் அக்டோபர் எழுச்சியை கொண்டாடுவார்கள்? ஜனவரி, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர். இந்த கேள்விக்கு முகம் வெளிரி நின்றான். அடுத்த கேள்வியையும் கேட்க சொன்னான். கேள்வி எண் 4, கீழ்கண்டவற்றில் எது 4ஆம் ஜார்ஜ் மன்னனின் முதல் பெயர்? எடர், ஆல்பர்ட், ஜார்ஜ், மானுவேல். இதற்கு 50-50 சாய்ஸ் எடுத்தான் மாங்கா மாக்கான். கேள்வி எண் 5, பசிபிக் கடலில் இருக்கும் கானேரி தீவு அந்த பெயரை எந்த விலங்கின் பெயரில் இருந்து பெற்றது? கானேரி, கங்காரு, பப்பி, எலி. கடைசி கேள்வியை கேட்டவுடன் உண்மையிலேயே முகம் வெளிரி கருத்து போனான். கலங்கிய கண்களுடன் போட்டியிலிருந்து விலகி கொண்டான். எப்படி நம்ம மாங்கா மாக்கானின் மூளை.
உங்களுக்கு தான் தெரியுமே, உங்களுக்கு தான் விட பளிச்சுன்னு தெரியுமே, கொஞ்சம் சிரிச்சு வைங்க. மாங்கா மக்குத்தனம்ங்கிறது கதையில மட்டும் இல்லைங்க, ஆங்காங்கே அதனதனிடம் அவரவரிடம் இருக்கத்தானே செய்கிறது. ஆனா நீங்க என்னமோ விதி விலக்குங்க. நான் முட்டாளாய் இருந்தது கூட வலிக்கலைங்க. நான் யாரை முட்டாளுன்னு இதுவரை நினைச்சுக்கிட்டு இருந்தேனோ அவனாலேயே முட்டாளாக்கப்பட்டது தான் ரொம்ப வலிக்குது. என்னை முட்டாள் என்று யாராவது ஏளனம் செய்தால் நான் வருந்துகிறதில்லை. ஏனென்றால் முட்டாள் ஏமாறுவானே தவிர யாரையும் ஏமாற்ற மாட்டான். நல்லவர்களாக இருங்கள். ஆனால் நான் நல்லவன்தான் என்று நிரூபிக்க ஒருபோதும் முயற்சி செய்யாதீர்கள். அதைவிட முட்டாள்தனம் எதுவும் இல்லை. என்னங்க பெரிய அறிவு அறிவு அப்படின்ட்டு அணுகுண்ட போட்டவன் முட்டாள்னா அதை கண்டுபிடிச்சவன் என்ன அறிவாளியா? இதுக்கு பதில் சொல்லுங்க. பல கோடி லட்சம் ஊழல்களுக்கு, உழைப்பு சுரண்டல்களுக்கு, வாக்கு திரட்டு குறுக்கு புத்திகளுக்கு, இதுகளுக்கெல்லாம் அடிப்படை காரணம் அறிவாளித்தனமா முட்டாள்தனமா? என்ன பதில காணா சொல்லுங்க.